ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சிம்பிளான டிஷ்ஷு தான். மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பாரும் வாழைக்காய் பொரியலும் தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
பாருங்க, இன்றைக்கி நம்ம சாம்பார் தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பருப்பு எடுத்துக்கிட்டோம். ஒரு நூறு பருப்பு, மஞ்சத்தூள் போட்டேன். அதிலே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு நாலு பல் பூண்டு போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். நம்ம பாருங்க, நம்ம வந்து சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டுப்போம். ஒரு அரை டீஸ்பூன் சின்ன ஜீரகம் போட்டுப்போம். ஒரு ரெண்டு பட்டை மிளகா போட்டுக்கலாம். பட்டை மிளகா நல்லா பொரிஞ்ச உடனே அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூடயே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி வதங்குது. அதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் நம்ம ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுவோம். பாருங்க, உருளைக்கிழங்கோட சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம வேக வச்ச பருப்பை தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன், போதும். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். இதை பாருங்கள், சாம்பார் நல்லா கொதி வருது. அதில் இப்போ நம்ம ஒரு ரெண்டு முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, முருங்கைக்காய் போட்ட உடனே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம்.
நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ மாங்காய் போட போகிறோம். இது மாங்காய் கிடையாது, மாம்பழம் இது. இதை போட்டு குழம்பு வச்சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த மாம்பழத்தை இதில் போட்டுடலாம். இப்போ ரொம்ப நேரம் தேவையில்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, சாம்பார் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்ட மாம்பழம்லாம் எதுவுமே உடையவே இல்லை பாருங்கள், அப்படி அப்படியே முழுசு முழுசாக கிடக்குது. சூப்பராக இருக்கும் இந்த சாம்பாரை. சூடாக சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
சாம்பார் வச்சாச்சு. இப்போ வாழைக்காய் பொரியல் தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
சாம்பாருக்கு தொட்டுக்க வாழைக்காய் தான் வறுக்க போகிறோம். இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன், அதை அரிஞ்சிட்டு வரலாம். பாருங்க, நம்ம எடுத்து வச்ச வாழைக்காவை அரிஞ்சாச்சு. இப்போ இதை வந்து வேக போட்டுடலாம். பாருங்க, வாழைக்காய் வந்து வேக போட்டாச்சு. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்க, வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா அரை வேக்காடாட்டம் வந்துருச்சு. நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். நாங்கள் இப்போ வந்து வாழைக்காய் வறுக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதை நல்லா கிண்டி விட்டு நம்ம வேக வச்ச வாழைக்காவை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, ஒரு நாலு பல்லு பூண்டு நசுக்கி வச்சிருக்கேன், அதை அப்படியே மேலே சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வாழைக்காவை கிண்டி விட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். பாருங்க, வாழைக்காய் செமையா வெந்துருச்சு. நல்லா எண்ணெயிலே நல்லா உப்பு காரம் எல்லாம் ஏறிடுச்சு. பாருங்க, இப்போ லைட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், வாழைக்காய் பொரியல் ரெடி.
செஞ்ச மாரி நீங்களும் வீட்டுல சாம்பாரும் வாழைக்காய் பொரியலும் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். என் வீடியோ பிடிச்சதுன்னா என் வீடியோக்கு முழு சப்போர்ட் கொடுங்க.